அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது பத்திரிகை துறையை பற்றி ஒரு பதிவு. நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலஸ்தீன போராட்டத்தில் பல்வேறு நாடுகள் கலந்திருக்கின்றன. அதில் பல நூறு செய்தி நிறுவனங்கள் உள்ளே நின்று செய்திகளை சேகரிக்கின்றன. அந்த செய்தி நிறுவனங்களைச் சேர்ந்த பல ஊழியர்கள் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இவர்கள் செய்திகளை சேகரித்து தங்களுடைய பத்திரிகையினுடைய நியூஸ் ரூமுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த நியூஸ் ரூம் என்ன செய்யணும்னா, அந்த பத்தி அந்த செய்திகளை தொகுத்து அல்லது அந்த செய்திகளை அப்படியே போட வேண்டும். களத்தில் என்ன நடக்கிறது என்பது. அப்படி செய்திகளை போடும்போது அவர்கள் ஒரு தத்துவத்தை பத்திரிகை துறையில் சொல்வார்கள், free, fair and without favour, three எஃப்னு வச்சுக்கலாம். சுதந்திரமாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும், அண்ட் வித்தவுட் ஃபேவர், யாருக்கும் ஒரு பக்கம் சார்ந்து இருக்கக்கூடாது. ஆனால் மேலை நாட்டு நிறுவனங்கள், செய்தி நிறுவனங்கள், ஒன்று அடிமனத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமோஃபோபியோ, ரெண்டாவது இப்பொழுது நடக்கிற சண்டையில் இஸ்ரேலை தூக்கி பிடிக்க வேண்டும், தாக்கி பிடிக்க வேண்டும், இஸ்ரேலை நியாயப்படுத்த வேண்டும் என்று செய்திகளை வெளியிடுகின்றன. கேட்டால் நீங்கள் ஏன் இப்படி செய்திகளை வெளியிடுகிறீர்கள் என்று கேட்டால் பல காரணங்களை சொல்லுகிறார்கள். இப்போ நம்ம வெளியிலிருந்து கேட்குறோங்கிற மாதிரி இல்லை. அந்த செய்தி நிறுவனங்களை சார்ந்த எழுநூற்றி ஐம்பது பத்திரிகையாளர்கள் ஒரு பெரிய அறிக்கையை தங்களுடைய பத்திரிகையினுடைய அலுவலகத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் வைத்திருக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய பத்திரிகையாளர்களெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய செய்திகளுக்கு ஒரு முழுமையான வேறொரு ஆங்கிளில் ஒரு பார்வையும், பாலஸ்தீன மக்கள், போராளிகள் குழுக்கள் இவர்களுக்கு முற்றிலும் வேறொரு விதமான பார்வையும் அவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். அதை கேட்டால் நியூஸ் ரூம் பாலிசின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃபேரு, ஃப்ரீ, வித்தவுட் ஃபேவர்லாம் என்னாச்சு? அதாவது அந்த நியூஸ் ரூம் எப்படி இருக்கணும்னா, அங்கே இருப்பவர்கள் ஒரு நீதிபதியை போல் இருக்கணும். எந்த பக்கமும் சாராமல் உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்பி காசு கொடுத்து வாங்கி படிக்கிறான். இவன் காசு கொடுத்து வாங்கி படிக்கிறாங்கிறது இல்லை, கோடிக்கணக்கில் விளம்பரங்கள் வழியாக ச நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். உங்கள் பத்திரிகைகளெல்லாம் நோட்டீஸ் மாதிரி வெளியில் கொடுக்கலாம். ஏன்னா அந்த பத்திரிகைகள் பிரிண்டான உடனேயே உங்களுக்கு விளம்பரதாரர்களிடமிருந்து பணம் வந்து குவிந்து விடுகிறது.
ஒரு பத்திரிகையை உருவாக்குவதற்கு நீங்கள் செலவிடுகின்றது பத்து ரூபாய் என்றால் விளம்பரமாக அந்த பத்திரிகைக்கு நீங்கள் பெறுவது நூறுரூவா. எனக்கு பத்திரிகை துறையை பற்றி நடத்தின ப்ரொஃபஸர் சொல்லுவார், ஒரு பத்திரிகையை ஃப்ரீயாக தந்து ஒரு பத்து ரூபாயும் தரலாம் ரீடிங் சார்ஜுன்னு. ஏன்னா நம்மளை பிடிச்சி விளம்பரதாரன்ட்ட கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபெஸ்டிவல்லாம் வருதே, தீபாவளியெல்லாம் ஆறு ரூபாய்க்கு ஒரு கிலோ பேப்பர் கொடுக்குறாங்க. அவ்வளவு விளம்பரங்கள், அவ்வளவு விளம்பரங்கள். அதுக்கு மேலே நம்ம வேறு ரூபா கொடுக்குறோம். ஆக சகோதரர்களே, பத்திரிகை துறையை நம்ம நம்ம வாங்கி படிக்கும்போது அதில் நியாயமான செய்திகள் வருகிறது, இவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு இருக்கணும். ஆனால் இஸ்லாத்தை பற்றி முஸ்லீம்களை பற்றி இப்போ நடக்கிற போரை பற்றி முழுசாக பொய் தான் வருது. நான் ஏற்கனவே பத்திரிகை துறை முஸ்லீம்கள்ங்கிற பதிவில் உங்கள்கிட்ட அந்த மீடியா இம்பீரியலிசம்னு சொல்லுவோம். அதாவது இந்த உலகத்தில் ஆயிரம் நிகழ்வுகள் நடக்கின்றன, ஆனால் நீங்கள் எதை படிக்க வேண்டும் என்று இந்த இம்பீரியலிஸ்ட் நியூஸ் மீடியாஸ் இருக்குது பாருங்கள், செய்தி நிறுவனங்கள், அது அதிகார வர்க்க செய்தி நிறுவனங்கள், ஆதிக்க சக்திகளின் செய்தி நிறுவனங்கள், அது மாதிரி என்ன தாரானோ அதை தான் நீங்கள் படிக்கணும். அப்போ நீங்கள் அதை தான் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. உங்கள் பொது புத்தியை அவன் டெவலப் பண்ணுறான், உங்களுடைய மைண்ட் செட்டை டெவலப் பண்ணுறான். இஸ்ரேல்னால் ரொம்ப பாதிக்கப்பட்ட நாடு, ஹமாஸ்னா தீவிரவாதி, தாலிபான்கள்னால் தீவிரவாதி, இப்படி ஒரு பொது புத்தியை இது பண்ணான். இது அவன் மனசில் இருக்குது. இதுக்கு எதிராக இப்போ நடக்கிற யுத்தத்தில் இந்த எழுநூற்றம்பது பத்திரிகையாளர்களும் இஸ்ரேலை வந்து எழுநூற்றம்பது பத்திரிகையாளர்கள் எந்த பத்திரிகையெல்லாம் சேர்ந்தவங்க தெரியுமா? Boston Globe, New York Times, அதுக்கு பிறகு News Times, New York Book Review, அப்படியே ஒரு பத்திரிகை வருது. இப்படி எக்கச்சக்கமான பத்திரிகைகள் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பத்திரிகைகளை சேர்ந்தவங்க, இந்த கையெழுத்து போட்டவங்கெல்லாம் பெரிய பெரிய பத்திரிகை துறையில் நேர்மையானவர்கள் என்று அவார்டு வாங்கினவங்க. அவங்க சொல்கிறாங்க, இஸ்ரேலை குறிப்பிடும்போது இது வந்து ஒரு அப்பார்த்தைடு ஸ்டேட்டு, காசால நடக்கிறது ஜெனோசைடு, இனப்படுகொலை, இந்த வார்த்தைகளெல்லாம் நாங்கள் சொல்லவில்லை. யார் சொல்கிறான்னு சொன்னால் ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்ஸு இப்படி அறிவிச்சிருக்கு. எப்படி? இஸ்ரேல் ஒரு நிறவெறி பிடித்த கொள்கை கொள்கை கொண்ட நாடு. அடுத்தது அவர்கள் செய்வது ஜெனோசைடு, அதுக்கு ஒரு மாற்று வார்த்தை எத்னிக் கிளின்சிங், இனங்களை இன சுத்திகரிப்பு, இனங்களை இல்லாமல் ஆக்குவது. அப்போ இந்த வார்த்தைகளை, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனித உரிமை அமைப்புகளும் ஒத்துக்கொண்ட வார்த்தை இது. இதை ஆங்கில மொழியில் நாங்கள் வெஸ்டர்ன் மீடியா என்று சொல்லக்கூடிய மேலை நாட்டு ஊடகங்களில் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது எங்கள் நியூஸ் ரூமுக்கு பாலிசிக்கு எதிரானது என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள்.
இன்னும் சில உண்மைகளை போட மறுக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுடைய அவலங்களை பற்றி நாங்கள் ஒருவரும் எழுதினால் கூட அவர்கள் உடனே அதை நீக்கி விடுகிறார்கள். கேட்டால் அதற்கு இன்னொரு பதிலை சொல்லுகிறார்கள். அது என்ன தெரியுமா? எங்கள் எங்களோட not in consistent with editorial process. இது ஒரு புது வார்த்தை, பொருளே இல்லாத வார்த்தை என்று சொல்லலாம். எடிட்டோரியல் ப்ராசஸ்னா நீ செய்தியை வந்த நீ ஒரு தரமான ஆங்கிலத்தை வைத்திருப்பாய், செய்தியாளன் அவ்வளோ தரமான ஆங்கிலத்தை எழுதிக்க மாட்டான், அதை தரப்படுத்தி போடுது. இது எடிட்டோரியல் ப்ராசஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த எடிட்டோரியல் ப்ராசஸுக்கு இது ஒத்து வராதான். ஏன் ஒத்து வராதான்? அது இஸ்ரேலு அநியாயம் பண்ணுது, அது அப்பார்த்தைடு ஸ்டேட்டு, ஜெனோசைடில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அது ஒத்து வராதான். இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, highly sensitive and complex geopolitical circumstances. ரொம்ப உணர்வுபூர்வமான செய்தியாக இருக்குது, இது வெளியில் வந்தால் மக்களுடைய உணர்வுகளை அது தட்டி எழுப்பும். நீ என்ன அங்கே உட்காந்துட்டு முடிவு பண்ணுது? நீ உண்மையை சொல்ல வேண்டியதுதானே. கடைசியாக ஒரு கேவலமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், against the survival of our news agency. நம்மளுடைய நீ இந்த செய்தியை போட்டால் நம்ம நியூஸ் ஏஜென்சியை இருக்க முடியாது. பல் மயாதீன் போன்ற இதெல்லாம் இஸ்ரேலு தடை பண்ணிட்டு அதை பற்றி கூட எழுதக்கூடாதான். இப்போ ஒன்றை கவனிக்கணும். இப்படி நிறைய அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் விட நான் முக்கியமாக நம்ம மக்களுக்கு சொல்ல விரும்புவது, ஒரு கட்டத்தில் இந்த பாலஸ்தீனத்தில் இதே மாதிரி மக்களை விரட்டினாங்க, இதே மாதிரி இனப்படுகொலைகளை செய்தார்கள். இப்போ இந்த ஐம்பது நாளையில் நாற்பத்தி நாற்பத்தி ஒம்பது நாளையில் அவங்க செய்த இனப்படுகொலைகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறு. இறந்தவங்க கணக்கில், இனப்படுகொலைகளின் கணக்கு. இதே மாதிரி செய்து தான் இஸ்ரேலே உருவாகுது. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். உலகத்தில் அவங்களுடைய கேம்பு எல்லா இடமும் இருக்குது. ரிஃப்யூஜி கேம்ப், அகதிகள் முகாம் தான். சொந்த ஊரில் குடியிருந்தவன், பரம்பரையாக பரம்பரையாக குடியிருந்தவங்க, நபிமார்களுடைய காலங்களிலெல்லாம் தவழ்ந்த பூமி அது. அந்த இடத்தில் குடியிருந்தவர்கள் உலகமெல்லாம் அகதிகளாக இருக்கிறார்கள். இப்போ தான் ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வெளியில் போனாங்கிற செய்தி தெரியுது. ஏன் தெரியுமா? அப்போது இந்த தரப்பில், முஸ்லீம்கள் தரப்பில் என்ன நடக்கிறது? என்ன நடக்குன்னா எதிர்த்தடிச்சாங்கிற தகவல் மட்டும் இல்லை, அவங்க எப்படி இனப்படுகொலைகளுக்கு ஆளானார்கள், எப்படி அகதிகளாக மாற்றப்பட்டார்கள், அந்த அகதிகள் உலகத்தில் எப்படி வாழுகிறார்கள்.
செய்தியெல்லாம் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை. அப்போதுதான் டாக்டர் யூசுப் அல் கர்லாவி கத்தருடைய, கத்தர் இன்னைக்கு உலகமாக வல்லரசுன்னு வச்சுக்கிடுங்க, இன்னைக்கு உலகத்தில் மனிதர்கள் கொஞ்சம் வாழுகிறார்கள் என்று சொன்னால் அது வந்து கத்தரில் தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. கத்தருடைய அமீர் மன்னர் அவருடைய மாணவராக இருந்தால் மீடியாவுடைய இதை எடுத்து சொன்னார். அல் ஜசீரா வந்தது. அல் ஜசீராவின் வருகையே வந்து இது வந்து மே மேல நாட்டு செய்தி ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு என்று தான் சொன்னார். அல் ஜசீரா வந்து பாலஸ்தீனில் என்ன நடக்குதுங்கிறத அரபு மொழியில் சொன்ன உடனே அப்போ இருந்த ஜார்ஜ் புஷ் என்ன தெரியுமா சொன்னான், எப்பா இனி செய்திகளை தெரிஞ்சுட்டு இந்த அரபு நாடுகள்லாம் நமக்கு எதிராக திரும்பிடும், டக்குன்னு உடனே நம்மளுடைய பிபிசி எல்லாருமே இறங்கி நீங்கள் அரபு சேனல்களை ஆரம்பித்து நம்ம பொய்களை ஒழுங்காக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அல் ஜசீரா வளர்ந்ததுங்க. ஆனால் இந்த ஐம்பது நாள் யுத்தம் தொடங்குவதற்கு முன்னாடி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் ஷஹீதானார்கள். ஆயுதம் தாங்கி போராடினவங்க இல்லை. அவர்கள் உலகமெங்கும் செய்திகளை சேகரித்து கொண்டிருக்கும்போது மொசாது, சிஐஏ, போராட்டத்தில் இறந்தவர்கள், இப்படியெல்லாம் போரில் கிராஸ் ஃபயரிங்கில் இறந்தவர்கள் என்றெல்லாம் கொலை செய்தார்கள். அவ்வளோ ஷஹீதுகளை சந்தித்து தான் ஒரு செய்தி நிறுவனத்தை நடத்த முடிந்தது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் Middle East Monitor, J A News, Al Manar, இப்படி நிறைய செய்திகள் வந்துட்டு, செய்தி நிறுவனங்கள் வந்துட்டு. இனி இந்த செய்தி நிறுவனங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான செய்தியாளர்கள் அவர்களெல்லாம் இது போன்ற நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய தர்பியத்து பெற்றவர்களாக வருவார்கள், இருக்கிறார்கள். செய்தியை தைரியமாக சொல்கிறாங்க. இல்லைன்னா நமக்கு இவ்வளோ செய்தி கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கும் மேலே நாடுகள் இஸ்ரேல் ப பெருசாக பாதிக்கப்பட்டதாகவும் ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்புன்னு எழுதிட்டு இருக்கிறான். எப்போ பாருங்கள், அக்டோபர் செவனை சொல்லும்போது முதல்ல ஆயிரத்தி நானூறு, இப்போ ஆயிரத்தி இரநூறு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். எத்தனை பொய்யை சொன்னானோ பைடன் சொன்னான். அதுக்கு பிறகு சொல்லாட்சிகள். நம்ம ஊரில் பாபரி மஸ்ஜித் இஷ்யூ இருக்கும்போது பாபரி மஸ்ஜித் கேஸுன்னு இருந்தது. பிறகு பாபர் மஸ்ஜித் ராம ஜென்ம பூமி கேஸுன்னு எழுத ஆரம்பித்தானோ. பிறகு ஜென்ம பூமி முன்னாடி வந்துட்டு பாபர் மஸ்ஜித் பின்னாடி போயிட்டு கடைசியில் தீர்ப்பு கொடுக்கும்போது அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட்டுன்னு முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த சொல்லாட்சிகள் இருக்கு பாருங்கள். ஒரு காலத்தில் நாங்கள் எங்களுடைய மாணவர் அமைப்பில் சொல்லிக் கொடுப்போம் மாணவர்களுக்கு. பங்களாதேஷில் இருந்து மற்ற பகுதியில் இருந்து இந்துக்கள் இங்கே வந்தால் தாயகம் திரும்பியவர், ரிட்டர்னிஸ் டு ஹோம்லேண்ட். ஆனால் முஸ்லீம்கள் வந்தால் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவர்கள் என்று செய்தியை அதே மாதிரி செய்தியை இப்போ பேசுகிறாங்க. காசாவில் யாராவது இறந்தால் டெட்டு, அவனாவே ஹார்ட் அட்டாக்கில் செத்து போயிட்டான், யாரும் குண்டு போட்டோ ஜெனோசைடு பண்ணியோ இன சுத்திகரிப்பு செய்தோ அவங்க இறக்கலை அப்படிங்கிற மாதிரி செய்தி போடு. இஸ்ரேலில் கில்டு.
இஸ்ரேலில் எவனோ செய்தான்னா யாரோ ஒரு ஆள் கொலை செய்தா, அது யார்? போராளிகள் குழுக்கள். இப்படி சொல்லாட்சிகள். அதை எதிர்த்து எதிர்த்தவங்க நிறைய பேரை வெளியில் தள்ளியிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் ரொம்ப ஃபேமஸான பத்திரிகை, அது வந்து ஜாஸ்மின் ஹக்ஸுங்கிறவளை நிறைய செய்திகளை உண்மையான செய்தியை சொல்லிட்டாங்கிறதுக்காக அவளுக்கு அழுத்தம் கொடுத்து ரிசைன் பண்ண சொல்கிறாங்க. இது என்ன நியூஸ் ரூமு, என்ன செய்திகள், என்ன பத்திரிகை உலகம், ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரிலாம் நடக்குது. என்னுடைய நண்பர் ஒரு, நான் அடிக்கடி பல இதில் சொல்லுது என் நண்பர்களோடு, பத்திரிகை உலகம் இல்லைன்னா உலகம் நிம்மதியாக இருக்கும்பா அப்படின்னு. அப்போ நீங்கள் ஒரு பத்திரிகை வச்சிருக்கீங்களேன்னு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒருத்தன் கேட்டான். நான் சொன்னேன், நீங்கள் சொல்லக்கூடிய பொய்க்கெல்லாம் எதிராக உண்மையை சொல்ல வேண்டியது இருப்பதால் ஒரு பத்திரிகை வைத்திருக்கிறேன் என்று சொன்னேன். ஆகவே சகோதரர்களே, இப்படி அந்த சகோதரியை வெளியே தள்ளுறான். அவள் வந்து நிறைய புலிட்சர் ப்ரைஸ் அது இதுன்னு நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கா, ஃபேர் ரிப்போர்ட்டிங்கு. இந்த ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ்ன்னு சொல்லி உலகளாவிய அமைப்பு ஒன்று இருக்குது, அதெல்லாம் அவங்கள தூக்கி பிடிக்குது. ஆனால் மேனேஜ்மெண்ட்டு ரிசைன் பண்ணியே ஆகணும்னு சொல்லுது. மேனேஜ்மெண்ட்டு ரிசைன் பண்ணியே ஆகணும்னு சொல்லுது. அப்போ ரிசைன் பண்ணுறா. அவளுக்கு கூட அவளுடைய ஃப்ரெண்டு முஸ்லீம் அல்லாதவ ஜாஸ்மின் லாரன் கெல்லிஸுங்கிறவளும் அரை பாடா இது என்ன நிறுவனம்னு வந்துடுறாங்க. என்னன்னா உங்களுக்கு வேலை போயிடும்னு பயத்தை காட்டுறாங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி எழுதுங்க, நீங்கள் செய்தியை கொண்டு வாங்க, அதை நாங்கள் சொல்கிறோம், அதுக்கு நீயே கற்பனை உலகத்தில் கதவு மூடிட்டு உட்காந்து எழுதுறது தானே. ஆகவே ஃபேக் நியூஸ் நிறைய வந்துருக்கு. அல் ஜசீரா இதில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு நூறு நூற்றி ரெண்டு பேர் இழந்திருக்கு இந்த தாக்குதலில் மட்டும். குறிவைத்து காசால கொலை செய்தாங்க பதினாலு பேரையும் அவங்களுடைய குடும்பத்தையும். ஒரு ப பத்திரிகையாளரும் பதினாலு பேர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் குறிவைத்து கொலை செய்தார்கள். இதை பத்திரிகையாளர் எழுதுகிறான். அவங்க வந்து கிராஸ் ஃபயரில் பாட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இடையில போய் மாட்டிக்கல, டார்கெட் பண்ணி இஸ்ரேலிய படைகள் கொலை செய்யுதுன்னு எழுத மாட்டேங்கிறான். அப்போ நமக்கு வரக்கூடிய செய்திகள் எப்படி வருகிறது என்று சொன்னால், ஒரு பக்கமாக மீடியா, வெஸ்டர்ன் மீடியா, மேலை நாட்டு ஊடகங்கள் நீ என்ன படிக்கணும், என்ன சிந்திக்கணும், எப்படி சிந்திக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான். சோதரில் தாலிபான்கள் ஜெயிக்கிற வரைக்கும் இவனுக்கு அந்த த பேரை சொல்லுறதுக்கு தைரியம் வரலை. ஆனால் நம்ம செய்தியை கவனிச்சுட்டு இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சொன்னால் அவங்க ஜெயிப்பாங்க அப்படி. அன்னைக்கு தீவிரவாத அமைப்பு இன்றைக்கி எல்லா உதவிகளும் செய்ய வேண்டிய அமைப்பு இந்த உலகத்திலே வேகமாக வளர்ந்து வரும், வளர்ந்து விட்டே இல்லை, வளர்ந்து வரும் பொருளாதார இது. ஹமாஸு எப்போ எழுந்தாலும் டெரரிஸ்ட் அட்டாக்கு டெரரிஸ்ட் அட்டாக்குன்னு எழுதணும்னு அவர் ஐக்கிய நாடுகள் சபையிலேயே மாட்டேன்னு சொல்லிட்டாருங்கிறத நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன். ஆக சகோதரர்களே, இந்த பத்திரிகை உலகம் அது ஒரு பெரிய அடிமைத்தனத்துக்கு உள்ளால் இருக்கிறது.
அல் ஜசீரா போன்ற பத்திரிகைகள் அல்லாதவை. அல் ஜசீரா ரெண்டு பக்கமும் சொல்லுது. நம்ம வந்து அந்த செய்திகளெல்லாம் வார்த்தெடுத்து அதை கிராஸ் செக் பண்ணி தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஏதாவது உணர்ச்சிகளை தூண்ட வேண்டும் என்பதற்காக எங்கேயோ நடக்கிற ஒரு இதை இல்லைன்னா எங்கேயோ நடக்கிற ஒரு இதை நம்ம கொண்டு வந்து சேர்க்கறது இல்லை. அப்போ ஒரு பெரிய ஷஹாதத்தை சந்தித்து தான் அல் ஜசீரா போன்ற பத்திரிகையாளர்கள் இருக்க முடியுது, வாழ செய்திகளை சொல்ல முடியுது. அங்கே வரக்கூடியெல்லாம் ஷஹீதாக போகிறோங்கிற எண்ணத்தில் தான் வரணும். ஏன்னா உண்மையை பேச போகிறோம். வெஸ்டர்ன் மீடியாவுக்கு ஜால்ரா போட்டால் பயங்கரமாக இதாக. நான் உங்களுக்கு இந்த பதிவுகளில் சொன்னேன், இஸ்ரேலை சேர்ந்த ஒரு பில்லியனர், அதாவது லட்சக்கணக்கான கோடிகளை கையில் வைத்திருப்பவர், இன்னும் லட்சக்கணக்கான கோடிகளை கையில் வைத்திருப்பவரிடம் பணம் சேகரிக்கிறாராம். எதுக்குன்னா சோசியல் மீடியாவில் இந்த பொதுத்தளத்தில் பணத்துக்காக அலையிறாங்க. நான் அதை சொல்லித்தான் சொன்னேன், பணம் வேணுங்கிறவங்கெல்லாம் இப்போ இஸ்ரேலுக்கு சாதகமாக செய்தி போடுங்க, பணம் வரும். இவ்வளோ பில்லியனை செலவழித்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த பொய்யை பரப்புகிறார்கள். ஆக இப்போ ஒரு ரிவோல்ட் பிபிசிலையும் வந்துருக்கு. பிபிசியை சேர்ந்த எழுத்தாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு இதை ஒரு பெரிய லெட்டரை அங்கே பப்ளிஷ் செய்திருக்காங்க. செய்திகளில் you are prejudice against Palestines and prejudice towards Israel. இஸ்ரேலுக்கு சாதகமாக பாலஸ்தீனர்களுக்கு எதிராகவும் ஒரு மாச்சரிய உணர்வை நீங்கள் வெளிக்காட்டுகிறீர்கள். எங்கே பிபிசியில் நமக்கு ஓரளவுக்கு அவங்க ஒழுங்காக செய்தி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருந்த பிபிசிலேயே மொத்தத்தில் ரெண்டாயிரம் பத்திரிகையாளர்கள் இந்த மேலை நாட்டு ஊடகங்களை வெளியே கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். வேலை போயிடும்னு பயப்படுவேன், என்ன செய்வான்? ம மந்த்லி சேலரி வாங்குறவங்க வேலை போயிடும்னா நியூஸ் ரூம் பாலிசிக்கு எதிராக தான் எதிராக போக முடியாது. நம்மளே நிறைய பத்திரிகையாளர்களை உருவாக்கிருங்க, அவங்க கண்ணா பின்னான்னு போயிட்டுருக்கேன். என்னான்னு பார்த்தா அங்கே உள்ள நியூஸ் ரூம் பாலிசி வந்து இவனை அகாமடேட் பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் இவன் என்ன செய்கிறான், அங்கே போய் தன்னை அதுக்கு தகுந்தபடி மாற்றிக்கிட்டான். உண்மையை பேச முடியாதவர்களாக ஆகிறார்கள். அதனிடையே நம்மளை போன்ற ஊடகங்கள் தான் செய்திகளை ரெண்டு பக்கமும் பார்த்து ஒரு சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ், ஒரு நீதியோட நீதியான அணுகுமுறையாக ஒரு பக்கம் மட்டுமே இல்லாமல் எல்லா செய்திகளையும் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு செய்திகளை நாம் தந்து கொண்டு இருக்கிறோம். ஆக செய்தி நிறுவனங்கள், அது ஹசன் நஸ்ருல்லா அழகாக சொன்னார், நம்மளுடைய எதிரிகள் வெறும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இல்லை, ஐக்கிய நாடுகள் சபையும் ஊடகங்களும் மீடியா யுத்தத்திலே நீங்கள் ஜெயிக்கணும். அதை இந்த போராளிகள் குழு நன்றாகவே மெயின்டைன் பண்ணாங்க.
அவங்களுக்கு நெட்டு கனெக்ஷன் இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. இருந்தாலும் அவ்வப்போது அறிக்கைகள் மூலம் என்னாச்சுது, ஒரு அசஸ்மெண்ட்டில் இஸ்ரேலிய பத்திரிகைகளே எழுதிச்சு, நத்தியானுகுவா அபு உபைதாவான்னு பார்த்தா நத்தியானுகு சொல்கிறது எந்த வார்த்தையும் நம்ப தயாராக இல்லை, அபு உப உபைதாவுடைய வார்த்தைகளை நம்புகிறார்கள். நத்தியானுகு நித்தம் பேட்டியும் கொடுக்குறான், ஸ்பீச்சும் கொடுக்குறான், அதை எவனும் ரிப்போர்ட் பண்ணலை இஸ்ரேலே. ஆனால் ஹசன் ரசருல்லா பேசுனா எல்லாரும் டிவிக்கு முன்னாடி போய் உட்காந்துறாங்க. நம்மளோட எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய யார், இஸ்ரேலே தீர்மானிக்கக்கூடிய ஒருவர் பேசுகிறார் என்று. ஆகவே சத்தியம்தான் ஜெயிக்கும், உண்மைதான் ஜெயிக்கும். இஸ்லாம் சொன்னது கூனு கவுலன் சதீதா, நீங்கள் உண்மையை உண்மைக்காக நேரடியாக தெளிவாக சொல்லிவிடுங்கள் என்று. அதை சொல்லுகின்ற பத்திரிகைகள் மட்டுமே வாழும். இந்த பத்திரிகை துறையை ஒரு பெரிய தகுடுதத்தம் நடக்கிறது என்று என்பதை மனதில் வைத்துக்கொண்டு செய்திகளை பாருங்கள். ஏனென்று சொன்னால் இன்று உலகம் முழுவதும் இருப்பவர்களெல்லாம் பத்திரிகையாளர்களே பத்திரிகைகளுக்கு எதிராக கிளம்பி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுபோன்று இந்த பத்திரிகை துறையில் இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. அதனை உங்களுக்கு நாங்கள் அப்போது கொண்டு வரோம். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவா.